Welcome to Kannan veetu samayal. இன்றைக்கி நம்ம வாழைக்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு அடுப்பை ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சு இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறலாம். இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறலாம். வாழைக்காவோட தோலை சீவி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த தண்ணி நல்லா கொதிச்சு வரவும் நம்ம வந்து இந்த வாழைக்காயை வந்து சேர்த்துக்கிறலாம். இப்போது தண்ணி வந்து நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம இந்த கட் பண்ணி வச்சுருக்கிற வாழைக்காயை வந்து சேர்த்துடலாம். வாழைக்காய் வந்து நல்லா வேகணும். ஆனால் வந்து வாழைக்காய் வந்து குழையக்கூடாது. ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதித்து வந்து வேகட்டும். நம்ம அதுக்குள்ளே இதை தாளிக்கிறதுக்கு சின்ன வெங்காயம், கொஞ்சமாக தேங்காய் தேவைப்படும். அதை ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. வாழைக்காய் வந்து வெந்துருச்சு. ஆனால் வந்து குழையலை. குழையக்கூடாது. குழஞ்சா வந்து நல்லா இருக்காது. இப்போ இதை வந்து ஒரு இதுக்கு மாற்றிடலாம். இப்போ இதை தாளித்து விட்டுறலாம். தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறலாம். கடுகு நல்லா பொரியவும் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறலாம். ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு 5 பல்லு பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். ஒரு 5-6 சின்ன வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். ஒரு காஞ்ச மிளகாவை இந்த மாதிரி ரெண்டாக கிள்ளி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். வெங்காயம் லைட்டாக இந்த மாதிரி கலர் மாறவும் நம்ம இந்த வேக வச்ச வாழைக்காவை சேர்த்துடலாம். வாழைக்காய் சேர்த்துட்டு லைட்டாக உப்பு போட்டுக்கிறலாம். ஏற்கனவே வாழைக்காய் வேக வைக்கும்போது வேறு நம்ம உப்பு போட்டிருந்தோம். உப்பு சேர்த்துக்கலாம். நைஸ் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா இதை வந்து ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்து விடலாம். கலந்து விட்டுட்டு நம்ம வந்து இது கூட தேங்காய் கொஞ்சம் சேர்க்கணும். இப்போ வாழைக்காய் சேர்த்து 2 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் சேர்த்துட்டு இதை நல்லா வந்து கலந்து விட்டுறலாம்.
அவ்வளோதான், அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். வாழைக்காய் பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி இந்த வாழைக்காய் பொரியல் வந்து சாம்பாருக்கு சைடிஷாக தான் வச்சுருக்கேன். சாம்பாருக்கு ரசத்துக்கு சைடிஷாக இந்த வாழைக்காய் பொரியல் ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இது போல் செஞ்சு பாருங்கள். வத்தலும் வறுத்து வச்சுருக்கேன், மிளகா வத்தல். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கண்ணன் வீட்டு சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.